ததோ வை யஜமானஸ்ய பாவகாததுலப்பிரபம் பிராதுர்பூதம் மகத்பூதம் மகாவீரியம் மகாபலம் கிருஷ்ணம் ரக்தாம்பரதரம் ரக்தாஸ்யம் துந்துபிஸ்வனம் ஸ்னிக்தஹரியக்ஷதனுஜ ஸ்மஸ்ருப்ரவரமூர்தஜ.
பாவகாதுலப்பிரபம் பிராதுர்பூதம் மகத்பூதம் மகாவீரியம் மகா கிருஷ்ணம் ரக்தாம்பரதரம் ரக்தாஸ்யம் துந்துபிஸ்வனம் ஸ்னிக்தஹரியக்ஷதனுஜ ஸ்மஸ்ருப்ரவரமூர்தஜம் கிரீ
அது அக்னியிலேருந்து உண்டானாலாம். நல்ல கிருத்த சரீரம், சிவப்பு வஸ்திரத்தை தரிச்சுன்னு இருக்காள். வந்து கையில் ஒரு பாத்திரம், தங்க பாத்திரம். அதில் ராஜாட்ட சொன்னானா, அப்பா இதம் து நிருபசார்தூல தே பாயசம் தேவ நிர்மிதம்.
நிருபசார்தூல பாய பாயசம் தேவநிர்மிதம்
இதில் இதில் பாயசம் இருக்குது. இது நம்ம கரூர் வெள்ளத்தை போட்டு பண்ண பாயசம் இல்லை, தேவ நிர்மிதம். தேவதைகள் கொடுத்துருக்கா. பக தேவதேவான பகவானே பாயச ரூபியாக இருக்கான்னு ஒரு அர்த்தம். அது நீ உன் பத்னிகளுக்கு பிராசனம் பண்ணி வை, வம்ச விருத்தி ஏற்படும்னு கொடுத்தாள். ஆமாம், தங்க ஜாடியில் இருக்கான், வெள்ளி மூடி போட்டிருக்கான். ராஜதாந்த பரீட்சதாம். இதனே தங்கத்தில் பண்ணினவாளுக்கு ஒரு வெள்ளி மூடி பண்ண முடியலையா, தங்க மூடி. இது என்ன ஏன் கெஞ்சினோம்னால், இந்த பிரபஞ்சத்தில் சுகம் துக்கம் நல்லது கெட்டதெல்லாம் கலந்த லோகம் இது. அதனால் அவள் போட முடியாமல் இந்த லோகத்தை காண்பிக்கிறதுக்கு அப்படி சொன்னாள். மறு அம்மா ஜாடி மூடியை உடச்சிவிட்டு கொட்டாங்கச்சியை வச்சு மூடி வச்சுருப்ப, அதுக்கு மூடி. அது மாதிரி ராஜதாம் த பரிச்சதாம் கொண்டு கொடுத்தாள்.
பரீட்சதம்
அது தசரதன் மூணு பத்னிகளுக்கும் பிராசனம் பண்ணி வச்சு யாகம் நிர்வൃத்தேது கிரதௌ தஸ்மின்னு அஸ்வமேதமானது ரொம்ப அழகாக நடந்து அவ சந்தோஷமாக போனாளாம்.
ஹயமேதி
அது யாரா ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் ராமாயணத்தில். அதனால தான் ராஜாக்கள்லாம் கேட்டிருக்காங்க. என்ன அங்கே வந்த ராஜாக்கள்லாம் பிரயுகு மு முதிதா பிரயுர்தேசானு பிரணம்ய முனிபுங்கவம் வசிஷ்ட நமஸ்காரம் மட்டும் ராஜாக்கள்லாம் சந்தோஷமாக போனாலாம்.
முனிபுங்கவம்
ராஜா சந்தோஷமாக போனது மாத்திரம் சொல்லலை, அந்த குதிரை குதிரை சாரதி எல்லாருமே சந்தோஷமாக போனார்னா. சில இடத்துலனா முதலாளி போவான், உள்ள டிஃபனும் சாப்பிட்டு வந்துடுவான். இவன் வாசலில் தீர்த்தம் கூட இல்லாமல் டிரைவர் உட்காந்துருக்க முடியும் ஆகிடும். அப்படி இல்லையா? வந்து எல்லாரும் அது அதுக்கு வேண்டி ஏற்பாடு பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தான். ஊருக்கு வந்து உவாச சுகிதஸ்தத்திர புத்திரோத்பத்தியும் விச்சிந்தைன்னு தசரதனுக்கு தூக்கமே இல்லையா. ஏன்னால் நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகிறது, நம்ம வந்து விளையாட போகிறோம், அதை பார்க்க போகிறோம்னு சந்தோஷப்பட்டு யோஜனை பண்ணிட்டு இருந்தான். யஜ்ஞம் முடிஞ்சு பன்னெண்டு மாதம் ஆச்சான். தத்தோ யஜ்ஞே சமாப்தே தூ ரிதூனாம் ஷட் சமப்த்யயு ததச்சத்வாதசே மாசே.
ये समाप्ते तु ऋतूनां षट्समुप्तयुः चद्वादशे चैत्
ஆறு ரித்துக்கள் ஆச்சுன்னார். ஆறு ரித்து பத்து மாதத்துலேயே சில சமயம் ஆகிடும். மா பன்னெண்டு மாதம்னு மறுபடியும் திருப்பி சொல்கிறார். பன்னெண்டாவது மாதம் ததச்சத்வாதசே சேமா சைத்ரே நாவமிகே திதௌ நக்ஷத்ரே திதி தைவத்யே சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாக்பதா விந்துனா சஹ प्रोद्यमाने ஜகன்னாதம் சர்வலோக நமஸ்கிருதம்
மாசே கௌசல்யா ஜனயத்
ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம் கௌசல்யா சுஷுபேதேன புத்ரேணாமித தேஜசா
யதாவரேண
தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணினா.
வஜ்ரபாணினா.
ததச்சத்வாதசே மாசே பன்னெண்டு மாதம் ஆச்சுன்னாள். வேதம் வேதோக்தமான தர்மங்களை சொல்ல வந்து ராமாயணம். நம்ம வேத சாஸ்திர பிரகாரம் கர்ப்பவாசங்கிறது பத்து மாதம் தான் சொல்லியிருக்கு. தசமே மாசி சூதவே, பத்து மாதம் ஆச்சுன்னா அந்த சூதக வாயுன்னு ஒன்று, அப்புறம் வயிற்றுல வச்சுக்காது, வெளியில் கொண்டு தள்ளிடும்.
தவே
இந்த இங்கே ப பன்னெண்டு மாதம்னு சொல்கிறார் வியக்தமாக. ஆறு ருத்துன்னா அப்புறம் பன்னெண்டு மாதம்னார். என்னத்தினால் இப்படி சொன்னார்னால் இந்த சாஸ்திரத்தை அனுசரித்தது ராமாயணம். நம்ம சாஸ்திர பிரகாரம் நம்மெல்லாம் பன்னெண்டு மாதம் கர்ப்பத்தில் இருந்திருக்கோம். எப்படின்னா அம்மா பித்திரு கர்ப்பம் ரெண்டு மாதம், மாதிரி கர்ப்பம் பத்து மாதம், மொத்தம் பன்னெண்டு மாதம் இருந்திருக்கோம். இந்த தசரன் சம்பந்தமே இல்லாமல் இருந்ததுனால பன்னெண்டு மாதமும் அம்மாட்டே இருந்துட்டாராம் சுவாமி. ததச்சத்வாதசே மாசே சைத்ரே, சைத்திர சுத்தம் ஆதியானது, ஆதியான சுத்தம்.
சைத்ரேண
அதனால் நாம் பரமாத்மாங்கிறத காண்பிக்கிறதுக்காக சுவாமி சைத்திர சுத்தத்தில் பிறந்தாளாம். நவமி கேதிதௌ, நவமியில் பிறந்தாள்.
வமிகேதிதௌ
இந்த அஷ்டமி நவமி பிரதமை இதெல்லாம் எடுக்கலை, நல்லதுக்கெல்லாம் எடுக்கலை. ஜோசியெல்லாம் கரிப்பா அஷ்டமி நவமியாக தள்ளும்பா இடது கையால். அதில் வந்து சுவாமி நவமியில் பிறந்தாளாம். என்னத்தினாலே நாள் அந்த மா
நாவமி நக்ஷத்ர
நவமியில் பிறந்ததுக்கு காரணம் என்னென்னா, நவமின்னா ஒம்பது. இந்த ஒம்பது இருக்கே, இந்த லக்கத்துக்குள்ளே உயர்ந்தது ஒம்பது தான். ஒம்போதை விட உயர்ந்த லக்கமே கிடையாது. எத்தனை கிழக்கா லட்சக்கணக்காக வரவு செலவு பண்ணாலும் ஒம்போதுக்குள்பட்ட இதை வச்சுருந்தா பண்ணியாகணும். ஒன்று ரெண்டுலேருந்து எட்டு பெரியந்தான் உள்ளது வச்சுருந்தா பண்ணணும். இந்த ஒம்போதுங்கிறது பகவானுடைய அம்சம், ஒன்றுலேருந்து எட்டு பிரியங்கிறது ஜீவாம்சம். இந்த ஒம்போதுக்கு அழிவு கிடையாது. ஒம்பது நீங்கள் ரெண்டு ஒம்பது பதினெட்டு, அதில் ஒம்பது வந்துடும் உடனே. மூ ஒம்பது இருபத்தேழு, ரெண்டு ஏழு ஒம்பது, ஒம்பது அழிவே அழியாது. ஆனால் ஒம்போதோடு கூட இந்த ஒன்றுலேருந்து எட்டுக்குள்ளே ஒரு எண்ணெய் சேர்த்தேன்னா ஒம்பது மறைஞ்சிடும்.
ஒம்போதோட எட்டை சேர்த்தேன்னு வச்சுக்கோங்க பதினேழு, ஏழு ஒன்று எட்டு தான் இருக்கும். இது மறைஞ்சு விடும். இது என்னன்னா பகவான் ஜீவனை பிரகாசப்படுத்தும் பொழுது அந்தர்யாமியாக மறைஞ்சு விடுறான். அவன் வெளியே தெரிய மாட்டான், ஜீவன் தான் பிரகாசமாக இருப்பான். அதனால் பிரகாசப்படுத்தின்னு உள்ளே இருக்கிறதுனால அதை ம அதோடு மறைஞ்சு விடுறான். அந்த ஒன்றுலேருந்து எட்டு வரையும் தான் கூட்டினேன்னா அதுவும் ஒம்பது தான் வரும். இந்த ஒன்று ரெண்டு மூணுலாம் சேர்த்து கூட்டினா ஒம்பது தான் வரும் மொத்தம். நான் பரமாத்மாங்கிறத காண்பிக்கிறதுக்காகவே சைத்ரே நாவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்தியே புனர்வசு நட்சத்திரம்.
वमिकेतितौ अदितिदैवत्ये
மா புனர்வசு நட்சத்திரம் இருக்கே, அது வந்து புனரே வைனம் வாமம் வசூபாவர்த்ததே பத்ரோ பவதி.
वामं वसोपावर्तते भद्रो भवति।
வேதம் சொல்லித்து புனர்வசுல காரியம் ஆரம்பித்தா கண்டிப்பாக காரிய சித்தி கிடைக்குமா, மா சௌக்கியங்களும் ஏற்படுமா. பத்ரோ பவதி கல்யாணம் பவதின்னால் சாயனாச்சாரியர் வந்து புனர்வசு நட்சத்திரம். புனர்சுங்கிறது அதிதி தேவதையாவுடையது. அதிதி தேவமாதா, தேவமாதாவை தேவதையாவுடைய நட்சத்திரத்தை சுவாமி பிறந்தானா எதுக்குன்னால் தான் தேவதேவங்கிறத காண்பிக்கிறதுக்காக. நட்சத்திரே அதிதி தெய்வத்தியே சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்.
अदितिदैवत्ये सोच्चसमस्तेषु पञ्चसु
சுவாமி பிறக்கிறதே அஞ்சு கிரகம் உச்சமாக இருந்ததுதான். நான் சூரியன் உச்சன், சனி உச்சன், மா சுக்கிரன் உச்சன், இப்படி அஞ்சு கிரகம் உச்சம். பஞ்சோச்சே லோகநாயகான்ட்டாள். ஒரு கிரகம் உச்சமாக இருந்தாலே ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு ஜாதகத்தில். அஞ்சு கிரகம் உச்சமாக சுவாமி பிறக்கிறது. சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கட்டே லக்னே.
पञ्चसु ग्रहेषु कर्कटे लग्ने
கடக லக்னத்தில் வந்து சுவாமி பிறந்தாளாம். கடக லக்னத்தையும் அவ்வளோ உயர்வாக சொல்லலை. குணோபி விஷஸ்ரேஷ்டாங்கிறார். ரிஷப லக்னம்னா இருந்ததுன்னா மா அது தோஷங்கள் இருந்தால் கூட பரவாயில்ல, இதை நடத்துன்னுட்டார். மா அதே மாதிரி தனுசு மீனம் இதுக்கெல்லாம் வந்து உயர்வு சொல்லியிருக்கு. மா சில லக்னங்கள் எடுக்கலை, இந்த கடங்கள்லாம் எடுக்கலை, நண்டு நண்டுன்னு கரிப்பா ஜோசியாலாம். அதில் ஏன் பிறந்தாள்னால் அதுக்கு ஒரு காரணம் இருந்துதான். தசரதன் புத்திரகாமேட்டிய சுமேதம் பண்ணி முடித்ததும் அந்தர்வேதி தானம்னு பேர் யாகம் பண்ணவாளை கொடுக்கறதுக்கு. பகிர்வேதி தானம்னு பூஜ்யாளாக உள்ள பெரியவாளுக்கெல்லாம் கொடுக்கறது, ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கறது பகிர்வேதி தானம்னு பேர். அது மாதிரி பகிர்வேதி தானம் பண்ணால் ஒரு தங்க அண்டாவில் நிறையா ரத்தனங்கள் சொர்ணத்தை வச்சுருந்து எல்லோரும் வாங்கிட்டு போனால், வரிசையில் வந்து வாங்கிட்டு போனால் கடைசியில் சொர்ணம் ஆகிடுத்து அந்த தண்டா அந்த அண்டாவையே ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோம். கடைசியில் வந்தவர்கிட்ட. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்தார். தரித்ராய த்விஜாயாத ஹஸ்தாபரணமுத்.
जायात हस्ताभरणमुत्तमम्।
அவர் வந்ததும் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன் அப்படிங்கிறார். தசரதன் தலையை குனிஞ்சினாலாம். இதெல்லாம் தலையை குனிஞ்சினாலாம், இல்லைன்னு சொல்ல மனசு இல்லை.
என்ன பண்ணினான் நாள் இப்படி குறிஞ்சின்னு வருத்தப்பட்ட போது தோல் வேலை தெரிஞ்சுதான் கழுத்தில் பண்ணிருந்து அதை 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 கழட்டி கொடுத்தானா வந்து ஹஸ்தாபரணமுத்தமம் கஸ்மை சித்யாச்சம.
கஸ்மை பரணமுத்தமம் கஸ்மை சித்யாச்சமானாய
அவர்கிட்ட ஹஸ்தாபரணம் உத்தமம்னார். இந்த தோல் வேலையில் வைரம் வைடூரியங்கள்லாம் வச்சுருக்கு, கோடி கணக்காக பெருமானம் உள்ளது. அதை கழட்டி கொடுத்தானாம். மா யாரு கொடுத்தான்னால் யாரோ ஒரு பிராமணன்ட்டார். கஸ்மை சித்து, ஏன்னா இந்த தானத்தில் கொடுத்தாலாம் அரை விலைக்கு வாங்குறதுக்கு சில பேர் இருப்பான் ஒவ்வொரு ஊர்லேயும். வஸ்திர வஸ்திரம் எல்லாத்தையும் வாங்கி வாங்கிட்டு ஒரு தடவை பம்பாயில் கதை சொல்கிறத வேஷ்டி வாங்கி கொடுங்கிறீங்க சாஸ்திரத்தில், நான் கொடுக்குற வேஷ்டி மறுநாளைக்கு சமாஜ வாசல் உள்ள கடையில் கொண்டு போட்டு வித்துன்னு இருக்கான்னா நான் சொன்னேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது, நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் புத்தா என்ன கிழிச்சா என்ன, அதை பற்றி கவலைப்படாங்கன்னு சொன்னேன். அது மாதிரி இதை இந்த உத்தமமான அஸ்தாபனத்தை கொடுத்தாருன்னா யார்கிட்ட கொடுத்தாருனால் பேர் சொல்ல மாட்டேன்றார் வால்மீகி. பேர் சொல்ல மாட்டேன்னு தவிர அதிலேயே பேர் சொல்லிவிட்டார். நான் கஸ்மை சித்தி யாச்சமானாயன்னு இருக்கு.
சித்
மயாத்மதாபலதா யஸ்ய விஸ்வமுபாசதே பிரசிஷம் யஸ்ய
பலதா யஸ்ய விஸ்வமுபாசதே பிரதிஷம் யஸ்ய தே தேவாः ச சாயா
யஸ்ய மிருதம் யஸ்ய சாயாமிருதம் யஸ்ய மிருத்யுஹ கஸ்மை தேவாய ஹவிஷா விதே.
யஸ்ய மிருத்யுः கஸ்மை தேவாய ஹவிஷா விதேமா.
கஸ்மை தேவாயா ஸ்ரீமதே நாராயணாயா. கஸ்மைங்கிற பதம் பகவானை குறிக்கும். பகவானே வந்தாராம். ஏன் என் தரித்திர வேஷம், கீழே வேஷ்டி உடம்புறா தர தரன்னு வெடிச்சு செம்பட்டு தயிர் இதோடு எனக்கு வரணும், ஜம்முன்னு வைகுண்ட ரூபத்தோடு வரக்கூடாதுன்னாள் இவன் மனசை பார்க்கறதுக்காக வந்தார். மனசு எப்போ எப்போ தெரியும்? காரில் வந்து இறங்கினா வாங்க வாங்குங்கிறான், தெரியாது வரக்கூட. வா இவர் வந்து வெய்யறதுக்கு ஃபுல் லைசன்ஸோடு வந்தாராம். வந்திருந்தன்னு பார்த்தா ஏழை கண்டா மோழையும் பாயும்னு ஒரு பழமொழி. அது வந்து இஞ்சி வந்துட்டியாடா நீ, சம்மந்தமே அவனே வந்திருக்கான் திங்கிறதுக்கு, இவனை வைவான் நீ வந்துட்டியான்னு சொல்லி அவன் அவன் கவலைப்பட மாட்டான். அவன் வந்து என்ன வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு யார் போட்டிருக்கா அவனுக்கு, எல்லாரும் வச்சுருந்தான் போடுறான். அவன் வந்து இலையில உட்காருவான், தமிழர் ஜலத்தை கொட்டிடுவான். மகா கோபம் வந்து வீட்டுக்காரருக்கு ஜலத்தை கொட்டி வேட்டியை போட்டு தொடரான், உங்களெல்லாம் உள்ளே விடக்கூடாது, அதுக்குள்ளே யார் விட்டாருன்னு வைவான். இது வந்து ஜலம் கொட்டுறது சார். இதே ஒரு பணக்காரர் வந்து உட்காரத்தே ஜலம் கொட்டித்துன்னு வச்சுங்கோ, அவரை மேவேட்டி போட்டு தொடரேன்னு சொல்ல மாட்டான். ஜலம் வச்சவனை கோச்சுப்பான். ரெண்டாம் மாமா உட்காரத்துக்கு முன்னாடி வச்சுட்டேன், தொடச்சிட்டு அந்த இடத்துல வேறு போடுறான்னு சொல்லுவான். இந்த ஏழை ஏழையை கண்டா மொழியும் பாயும் பேர். எல்லாரும் வெயிற்குள்ள லைசன்ஸில் ஏழையாக வந்தாராம். இன்னொரு அடிஷ்னலாக ஒரு லைசன்ஸ் கொடுத்தாரான்னால் பிராமணனாகி வந்தாராம்.
द्विजाया
ஏழையும் வையலாம் பிராமணனையும் வையலாம், கேள்வி கிடையாது. கஸ்மை சித் யாச்சமானாய ததௌ
யாச்சமானா ததௌ ராகவநந்தனா
ராகவநந்தனாக நாள். ஏன்னா ரகு பிறந்த பரம்பரை, ரகு வாண்டா வாண்டாங்கிறதே தானம் பண்ணவன். அந்த குடும்பத்தில் பிறந்தானா ஆமாம் சுவாமி ததௌ ராகவநந்தனா.
நந்தனஹ நந்தனஹ
அதனால கடக லக்னத்தை பிறந்தானாம். கிரகேஷு கர்க்கட்டே லக்னே.
கர்க்கடே லக்னே
நான் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன் இன்னைக்கு. கடகத்தை கொடுத்தியே எங்கே அடகு வச்சாரோ என்ன பண்ணாரோன்னு நினைக்காதே, வாங்கினது நான் தான் காமிக்கிறதுக்காக சுவாமி. கிரகேஷு கர்க்கட்டே லக்னே வாக்பதா விந்துநாசா.
கர்க்கடே லக்னே வாக்பதா பிந்துனா சஹ
உச்சனான குருவோடு கூட ஸ்வட்சேத்திரனா சந்திரன் இருக்கார். குருச்சந்திர யோகம் இருக்கே, அது ரொம்ப உயர்வு. குருச்சந்திர யோகம் ஒருத்தனுக்கு இருந்து கொடுத்தனா ஒருத்தன் ஒருத்தனை கூப்பிட்டு நூறு வருஷம் அவனை வெய்யறது எவ்வளோ பிரியமாக பேசுகிறாரு தெரியுமா? ஆமாம், என்னை பார்த்தாலே அவருக்கு சந்தோஷம். இன்னும் கொண்டாடி சொல்லுவான். இந்த இந்த கிரகத்தோட ராசி இன்னும் சில கிரகம் வக்கரமாக போயிடும். அவன் சௌக்கியமானு கேட்டால் சண்டை வந்துடும். நான் சௌக்கியம் என்னடா சௌக்கியமானு கேட்குறேன், என்ன எனக்கு கிண்டலாக பண்ணுறேன், நான் அடிக்க போயிடுவான். அவன் கிரகம் அது. அந்த அந்த வாக்குஸ்தானம் அப்படி இருக்கு. வாக்பதா விந்துநாசா குருச்சந்திர யோகம். அதனால தான் ராவணன் முத கொடுக்க பகவான் கடைசியில் பகவான் தெரிஞ்சுக்க போகிறான். நான் சத்துருக்கள்லாம் நமஸ்காரம் பண்ணுற தெய்வம். புரோத்தியமானே ஜெகநாதம் சர்வலோக நம.
ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம்
எந்த பிரபு உலகத்தில் உள்ள சராச்சராத்மகான பிரபஞ்சம் பூரா வணங்குறதோ அந்த பிரபு கௌசல்யிட்டு பிள்ளையா பிறந்தானா.
கௌசல்யா ஜனயத் கௌசல்யா
கௌசல்யா சுசுபேதேன புத்திரேணாமித தேஜசா யதாவரேண தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணி.
மித தேஜசா பரேண தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணினாம்
இந்திரனை பெற்றது அதிகமாக சந்தோஷப்பட்டா மாதிரி கௌசல்யா சந்தோஷப்பட்டான்னு சொல்லி கௌசல்யா சுபேதேன புத்திரேண கௌசல்யா ஜனயத்ராமம் சர்வலட்சண சம்யுதம்னு இருக்கு.
அமிததே சர்வலக்ஷண சம்யுதம்
இந்த சர்வலட்சண சம்யுதம்னு சொல்கிற பதத்துக்கு வைகுண்ட ரூபம்னு அர்த்தம் என்ன? நான் கௌசல்யக்கு மாத்திரம் வைகுண்ட ரூபம் காமிச்சான் ராமாவதாரத்தில். அம்மா ரங்கநாதர் குடலை குடலையா பூ எடுத்து பூஜை பண்ணி அம்மா அதெல்லாம் வீணா போடல, நானே புள்ளியாக வந்துட்டேன்னு அவளுக்கு மாத்திரம் காண்பிச்சான். அவ அப்புறம் அதை மறைச்சுட்டான் சுவாமி அவளுக்கு. இன்னைக்கு வடக்க உள்ள ராமஜனனம்னு போட்டு கௌசல்ய கையில் வச்சுட்டு இருப்ப குழந்தைய. அந்த வடகத்தி படத்தில் பார்த்தா சதுர்புஜத்தோடு இருப்ப சுவாமி. அங்கே சுவாமி சர்வலட்சண சம்யுதத்துவம் பகவானுக்கு தான் உண்டு. கௌசல்யா ஜனயத்ராமம் சர்வலட்சண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம் கௌசல்யா சுசுபேதேன புத்திரேணாமித தேஜசா யதாவரேண தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணினா.
கிராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம் சல்யா சுஷுபேதேன புத்திரேணாமிததே யதா வரேண தேவானாம் அதிதிஹி வஜ்ரபாணினா.
இது ராமர் பிறந்தால் புனர்வசு நட்சத்திரம் நாலாம் பாதம். அன்னைக்கு ராத்திரி புஷ்ய நட்சத்திரத்தில் பரதன் பிறந்தானாம். பரதோ நாம கைகேயாம் யஜ்ஞே சத்ய பராக்கிரமா.
कैकेय्यं जज्ञे सत्पराक्रमः सा
அன்னைக்கு ராத்திரி மீன லக்னத்தில் பரதன் பிறந்தான் புஷ்ய நட்சத்திரத்தில். மறுநாளைக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் லட்சுமண சத்ருக்னால் பிறந்தாள்.
अथ लक्ष्मणशत्रुघ्नौ सुमित्रा जनयत्सुतौ वीरौ सर्वास्त्रकुशलौ विष्णोरर्धसमन्वितौ।
அத லக்ஷ்மண சத்ருக்னௌ ஜனயத்சுதௌ வீரௌ சர்வாஸ்திரகுஷலௌ விஷ்ணோரர்த்த சமன்விதௌ. வால்மீகி பொல்லாத ரிஷி, பேப்பர்காரன்னு பேர். பேப்பர்காராளுக்கு அவளுக்கு வேண்டிவாளாக இருந்தால் அந்த பிரமாதமாக அவுட்லைன் கட்டி டபுள் லைனில் டபுள் கலரில் சமாச்சாரம் போடுவாள்.
भरतः
வேண்டாதவாளாக இருந்தால் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் அழிஞ்ச மசியில் மருந்து ஏதாவது போட்டு வைப்பான். வால்மீகிக்கு கை கை கூனி இவளை கண்டாலே ஒரு சீர சிறுவர் பேப்பர்காரரும் இல்லையோ. இங்கே கௌசல்யா ராமனை பெத்தாங்கிறார், சுமித்ரா லட்சுமண சத்ருநாளை பெத்தாங்கிறார், கைகை பெத்தான்னு சொல்லலை, கைகையிட்ட பரதம் பிறந்தாங்கிறார். பரதோ நாம கைகேயாம் யஜ்ஞே சத்ய பராக்கிரமா பிறந்தா.
नाम कैकेय्यां जज्ञे सत्यपराक्रमः
லட்சுமண சத்ருக்னால் சுமித்ரேட்ட பிறந்தாள். அதில் பிறந்தது முதல்ல பிறந்தது சத்ருக்னன், ரெண்டாவது பிறந்தது லட்சுமணன். அந்த ரெண்டாவது பிறக்கிற குழந்தை தான் மூத்த குழந்தையா யமல கர்ப்பத்தில். ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னா முதல்ல பிறந்த குழந்தை தம்பி, ரெண்டாவது பிறக்கிற குழந்தை தான் அண்ணா. கர்ப்ப தாரணத்தினால இப்படி தான் சாஸ்திரம் நிர்ணயம் பண்ணியிருக்காள். இப்போ சட்டங்களையும் அதை தான் கொண்டு இருக்கா. நாலு குழந்தை பிறந்ததான். ராஜ்யபுத்ரா மகாத்மானா சத்வாரோ ஜஜ்ஜிரே குணவந்தோ நுரூபாச்ச ருச்சியா புரோஷ்டபதோ மம ஜகுః கலஞ்ச கந்தர்வா நதுதுஷ்சாத்சரோகணா மகாநாசீத் அயோத்தியாயாம் ஜனாகுலா.
महात्मानः चत्वारो जज्ञिरे पृथक् ममाः न नृतुश्चाप्सरो गणाः उत्सवश्च महानासीत् अयोध्यायां जनाकुलः।
தேவதுந்தி வாத்தியம் புஷ்பவருஷம் அயோத்தி பூரா வீட்டுக்கு வீடு சந்தோஷமா. ஊத்தும் கல்கண்டு எடுத்துங்கோ குழந்தை ராமன் பிறந்திருக்கான், ஊத்துக்கு கொடுக்குறானா வீட்டுக்கு வீடு. ம சந்தானக மயீ விருஷ்டி பவனே சாஸ்ய பேசு தீன்னா காளிதாச ராமாயணத்தில். ம ஒரு புள்ள வேணும்னு நினச்சான், மழையாக பெஞ்சிட்டார் சுவாமி, நாலு புள்ள சந்தானங்கிற மழையாக பெஞ்சுதுன்னு சொன்னால். இப்படி குழந்தைகளுக்கு ம பன்னெண்டாவது நாள் அவளுக்கு ம நாமகரணம் பண்ணணும். நமக்கெல்லாம் பதினோராவது நாள்.
दश हन्तु नाम कर्म तथा करोत्।
ஹந்து நாம கர்ம ததா கரோத்து. நாமகரணம் Guru தான் பண்ணணும். இந்த வசிஷ்டா வசிஷ்டா பரம பிரீதா நாமானி கிருதவாம்ஸ்ததா.
प्रीतः नामानि कृतवांस्तदा।
வசிஷ்டாச்சாரியால் நாமகரணம் பண்ணாலாம். டி சி கௌசல்ய பெற்ற குழந்தைய மடியில் தூக்கி வச்சிருந்தாள். இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சார். என்ன பேர் வந்து அவ அவ குடும்பத்தில் உள்ள பேரை வைப்பா, அப்படி தான் வைக்கணும் வழக்கம். ஒரே பேர் தான் திரும்பி திரும்பி வரும். தாத்தா பேர் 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 பேர். இப்போ அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்கிறது. இந்த புதுசாக ஒரு பேர் சொல்லுங்கிறான். அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணுறான், இந்த பிள்ளை பிறந்திருக்கான், அவனுக்கு புதுசாக ஒரு பேர் சொல்லுங்க. புதுசாக அப்படின்னா மண்ணாங்கட்டின்னு வையேன், எருவு மாடுன்னு வையேன். ஏன் உங்கள் தாத்தா பேர் வைக்கக்கூடாதா, அப்பா பேர் வைக்கக்கூடாதா? பகவான் நாமாவை தான் வைக்கணும். கூப்பிட்றதே புண்ணியம் வரும். அதில் மா கிருஷ்ணா ராமா மா அப்படி சொன்னால் இந்த நாமா சொன்ன புண்ணியம் வரணும். சீனிவாசா, வெங்கட்ரமணா, சுப்பிரமணியா அப்படி தான் கூப்பிடுவா. இந்த பகவான் நாமாவை தான் வைக்கிற வழக்கம். இங்கே என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சாள். வைஷ்ணவமான பேர் வைப்பமான்னு பார்க்குறார். விபூதி ருத்ராட்சத்தோட சுவாமி காட்சி கொடுக்குறான். ஒரு சைவமான பேர் வைப்போன்னு பார்த்தா திரு துவாசை திருமண்ணோட காட்சி கொடுத்தான். பார்த்தார், இது வந்து இந்த இந்த உருவங்கள்லாம் பிரம்மத்தினுடைய பின்னம். இந்த உருவ வழிபாட்டெல்லாம் அப்பாற்பட்ட நிர்குண பிரம்மமே ராமனா வந்திருக்குன்னு சொல்லி ஜேஷ்டம் ராமம் மகாத்மானம் பரதம் கை கை சுதம்.
महात्मानं भरतं कैकेयी सुतं
ஜேஷ்டம் ராமம் மகாத்மானம், ராமன்னு பேர் வச்சான். ரமந்தே யோகினோ நந்தே சத்யானந்தே. எவனை ரிஷிகள்லாம் வீடு வாசலை திறந்து மனசில் எந்த பகவான் நினச்சி தியானம் பண்ணிட்டு இருக்காளோ அதே பரமாத்மா தசரதம் பண்ண புண்ணியத்தினால் பிள்ளையா பிறந்திருக்கான்ட்டு ராமன்னு பேர் வச்சாலாம்.
चिदात्म भरतं
கைகையினுடைய பிள்ளைக்கு பரதன் பேர் வச்சார். பரதன்னா சுமக்கிறவன் அர்த்தம், போர்ட்டர்னு அர்த்தம். என்ன இப்படி பரதன் பேர் வச்சாலேன்னால் பதினாலு வருஷம் இந்த ராஜ்யத்தை பெரிய சுமையாக நினச்சிட்டு இருந்தானா பரதன். அம்மா வாங்கி கொடுத்த ராஜ மகா ம தாயுரை கொண்டு தாதையுரையே தரணி தன்னை தீவினை என்ன நேற்றுனார். அப்படி கெடுத்துட்டே இங்கே போகிறான், என் பேரை சொல்லி வாங்கிவிட்டியே என் ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சுட்டே கோச்சுக்க போகிறான். அதனால் பதினாலு வருஷம் பாரமாக நினைக்க போகிறான்னு தான் பரதன் பேர் வச்சாள். லட்சுமணன் சத்ருகுணன் பேர் வச்சாள். லட்சுமணன் ராமனுக்கு லட்சுமணோ லட்சுமி சம்பன்னா. ராமன் லட்சுமணனோடு இருக்கிறதையெல்லாம் தோல்வி வரவே இல்லை. லட்சுமணன் விட்டு தனியாக போகிறதையெல்லாம் தோல்வி. ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முதல் பட்டாபிஷேகத்துக்கு அவர் மாத்திரம் வர்றார், தேதி மாறி போயிடுச்சு. மாரீச்சனை துரத்தின்னு போனார். அங்கே லட்சுமணன் விட்டு எப்போ போகிறாரோ அப்போல்லாம் ஜெயம் கிடையாது. இந்த லட்சுமணனோடு இருக்கிறது தான் அவருக்கு ஜெயம். அதனால் லக்ஷ்மணன் பேர் வச்சாள். சத்ருக்னன் பேர். என்ன சத்ருன்னா வெளியில் உள்ள மாத்திரம் சத்ரு இல்லை, நம்ம உள்ளே ரொம்ப பேர் இருக்கான். காமக்ரோதச்ச மோகஞ்ச தேகே திஷ்டந்தி தஸ்கராக ஞானரத்னாபகாராய தஸ்மாத் ஜாகிரத ஜாகிரதான்னாள். அவன் உள்ளுள்ளேயே எத்தனையோ சத்ரு இருக்கான், காமம் குரோதம் லோபம் மோகம். அதனால் அந்த சத்ரு பகிஷத்ரு எல்லாரையும் ஜெயிச்சோன்னா சத்ரு அவனை பற்றி நம்ம வம்பே கிடையாது. ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பட்டிமன்றத்தில் அவன் பேர் வரல. நான் தம்பியில் சிறந்தவன் பரதனா இலக்குவனான்னு போட்டு சண்டை போட்டுக்கிறான் மருங்கோ, இதெல்லாம் அவன் பேர் வராது. அவன் எல்லாத்தையும் தாண்டிவன். நாலு ராஜ்ய புத்ரா மகா நாலு குழந்தைகளா.
மகாத்மானः
அத லட்சுமண சத்ருக்னௌ
சத்ருக்னௌ சுமித்ரா ஜனயத் சுதௌ
சுதௌ இல்லடா பேர் நல்லா சொன்னேன்.
சௌமித்ரிம் லக்ஷ்மணமிதி சத்ருக்னமபரம் ததா வசிஷ்டः பரமப்ரீதः நாமானி கிருதவாம்ஸ்ததா.
சௌமித்ரிம் லக்ஷ்மணமிதி சத்ருக்னமபரம் ததா வசிஷ்ட பரமப்ரீதா நாமானி கிருதவாம்ஸ்ததா. வசிஷ்டர் ரொம்ப சந்தோஷத்தோடு பேர் வச்சாள்னார். இதில் வாத்தியார் எப்படி இருக்கணும்னு சொல்கிறது ராமாயணம். அது வாத்தியார் கடு கடுன்னு எத்த என்னத்தை மேலே பிடுங்கலாம்னு நினச்சிட்டே இருக்கக்கூடாது. வந்து அவன் குறைச்சலாக கொடுக்குறானோ கொடு கொடுக்குறானோ நன்னா இருக்குன்னு நினைப்பாள். முன்னெல்லாம் பிராமணெல்லாம் வந்து பனங்குடியிலேருந்து வருவா, சேகாரத்துலேருந்து வருவா, எதை எண்ணி கூட பார்க்க மாட்டா. அம்மா சந்தோஷப்படுவாள், நீ கொடுத்தேன்னு சொல்லிட்டு. அப்படி சந்தோஷப்படணும். வாத்தியார் கடுக்கடுன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு க்ஷேமத்தை கொடுக்க நீ நீ பவித்திரம் கொடுக்குற வேளை அந்த குடும்பம் மேலே மேலே விருத்திக்கு வரணும். அதனால் சந்தோஷமாக செஞ்சு வைக்கணுமா காரியங்களை. அம்மா ஒரு வாத்தியார் ரெண்டு மணி நேரம் எல்லாம் முடிஞ்சு கொடுத்து அப்தபூர்த்தி ஒரு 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 கிலோ அக்ஷதை கொண்டு வாங்கன்னார். சிஷ்யனுக்கு ஒன்றும் புரியல, இல்லைன்னா முடிஞ்சுடுத்தா மறுபடியும் கொண்டு வர சொல்கிறாரு என்ன. அவரை உட்கா ஒன்னேன்னு விட்டு போயிடுத்து உட்காருங்கன்னார். அவன் வந்து தண்டுல கிரகணார்த்தம் புனஃ புண்ணியாவாச்சனம் கரிஷ்யேன்னு சங்கல்பம் பண்ணி வச்சார். எனக்கு அரிசி பொருள் அதுக்காக இன்னொரு தடவை புண்ணியாவாச்சனம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அது அதெல்லாம் ஏமாற்றிக்கூடாது, சந்தோஷமாக பண்ணி வைக்கணுமா. வசிஷ்ட குரு எப்படி இருக்கணுங்கிறதையும் ராமாயணம் காமிக்கிறது. வசிஷ்ட பரமபிரீதா நாமானி கிருதவாம்ஸ்ததா.
நாமானி கிருதவாம்ஸ்ததா.
வசிஷ்டர் ரொம்ப பிரியத்தோடு நாமகரணம் பண்ணினார். குழந்தைகள்லாம் சுக்கலபட்ச சந்திரன் மாதிரி ரொம்ப அழகாக வளர்ந்துன்னு வந்தான்னு சொன்னார். அதுவும் ராமச்சரித்திரம் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம். இத்தனை பேர் பாராயணம் பண்ணுறா பாருங்க. இத்தனை பாராயணம் பண்ணி சுவாமிக்கு இந்த பட்டாபிஷேகம் அயோத்தியில் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா வசிஷ்டர். அதே மாதிரி நடக்கிறது.